ஹலோ.
சொல்லு மச்சான்.
மேம் ஏதோ அசைன்மெண்ட் சொன்னாங்களா?
ஏய், இது நான் தான் சொல்லணுமாடா? அவங்க சிறுதானியங்களை வச்சு எழுதிட்டு வர சொன்னாங்க. பயன்படுத்துறது ஏதோ டிராயிங் மாதிரி அப்படி வந்துட்டு எழுதிட்டு வர சொன்னாங்க.
புரியல மச்சான் ஒன்றும்.
புரியலையா?
ஏய், இது என்னடி, நம்ம படிச்சிருக்கோம்ல? ஏய், இது நம்ம எக்ஸாம்காக படிச்சோம்லடி.
ஆமாண்டி, இது பேரு ட்ரை ட்ரை. சரி, ஞாபகம் வர மாட்டேதுடி.
இது பேர் சை சக் சி, எனக்கு பின்னாடி இது சரியா ஞாபகம் இல்லை.
இதுக்கெல்லாம் தெரியாம இதுதான் காலேஜ் படிக்க வந்துச்சே தெரியல. காலேஜ் படிக்கிறதா வந்துச்சா எதுக்குதான் வந்துச்சே தெரியல. படிச்சு என்ன பிரயோஜனம்? ம். ஆனால் டீம்ல சேர்த்துக்கிறாங்க, எங்களுக்கு சொல்லணும் அதெல்லாம்.
நம்ம கேட்டோமா? கேட்டதுக்கு ஆன்சரும் சொல்ல தேவையில்லாம பேசிட்டு போறான். என் காலேஜ்லயும் இப்படிதான் இருக்கான், இங்க வந்து இப்படிதான் இருக்கான். சை.
என்ன நீ மறந்துட்டல? என்னோட பேசி எத்தனை வருஷம் ஆயிட்டு. லாஸ்டா நீ செவன்த்ல பிரைஸ் வின் பண்ணப்ப பேசினது.
கவிதை போட்டி முதல் பரிசு விஸ்வா. ஓவியப் போட்டி முதல் பரிசு விஸ்வா.
சார், நம்ம ஸ்கூல் செலக்ட் ஆனோம்னா விஸ்வாவை அனுப்பி விடுங்க சார். அவன் தான் கரெக்டா பண்ணுவான்.
விஸ்வா, வா விளையாட போலாம்.
யாராச்சும் வெளில கூப்பிடுறாங்கன்னு போனீங்கன்னா தோசை பரட்டியே திருடுவ. ஒழுங்கா வீட்டுக்குள்ள போ. இனிமே எப்பவுமே வீட்டை விட்டு வெளில போக கூடாது.
இன்னைக்கு எங்க ஸ்கூல்ல டிராயிங் காம்படிஷன் தான் நடந்துச்சு, கவிதையெல்லாம் நடந்துச்சு, பேச்சு போட்டிலாம் நடந்துச்சு.
நீ கலந்துக்கிட்டியா?
யாருமே இல்ல, யார்ட்டடா பேசிக்கிட்டு இருக்க? உனக்கு வேற வேலையே இல்ல. யார்கிட்ட தான் தனியா பேசிக்கிட்டு இருக்கானு தெரியல.
ஏய் Sakthi.
நீ வந்து பேச ட்ரை பண்ண, ஆனா நீ என்னோட பேசவே இல்லை. நான் கிளம்ப வேண்டிய நேரம் வந்துச்சு.
ஒரு சின்ன விஷயம், ஒரு மென்டல் ஹெல்த் ஹெல்ப்லைன் நம்பர், அது கூட நமக்கு தெரியல. நமக்கு தான் எல்லாம் தெரியுதுன்னு நம்ம எத்தனை பேர்த்த மட்டம் தட்டியிருப்போம். சே, இனிமேல் இப்படி இருக்கக்கூடாது.